அதிமுக வந்தாரு நல்லா அங்கீகரிக்கப்பட்டார் சொல்லி ஜெயலலிதாவோட தொடர்ந்து அவர் நீடிச்சுட்டு இருந்தாரு எப்ப அவர் வெளியேறாரு அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து இதுல ஒரு சுதந்திரம் இருக்குது என் கட்சிக்குள்ள வரலாம் போலாம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னது சரியான முதிர்ச்சியான பதில் கிடையாது ஒரு கட்சிக்காரன் ஏன் வழியா இருக்கும் இன்னைக்கு நேரத்தில் அவர் பத்தாண்டு காலத்துக்கு மேல இருக்காரு கட்சியில ஏன் வழியா இருக்கும் அதிமுக அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள ஒரு உள்முரண்பாடு இருக்குது கட்சிக்குள்ளே கொள்கை தொடர்பாக கூட்டணி தொடர்பாக செயல்பாடு தொடர்பாக அது பலவீனப்பட்டு நிக்குது இந்த பலவீனத்திற்கான காரணத்தை இவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லை அதனால்தான் நான் உதாரணமா காட்டி பேசுறா எடப்பாடி போற இடத்துல நிறைய கூட்டம் வருது அந்த கதையெல்லாம் வச்சு எங்க தேர்தல பாத்துக்கலாம் நான் என்ன கேக்குறேன்னா உங்க கட்சி நிகை எப்படி இருக்குது பலமா இருக்கிறதா பலவீனப்பட்டு இருக்காங்க பலமானதாக இருந்ததுன்னா ஏன் வெளியேறணும் கார்த்திகை வெளியேறணும் புதுக்கோட்டை கார்த்திகை ஏன் அண்ணா அண்ணா அன்மராஜ விளையாடணும் இன்னும் நிறைய பேர் வெளியேற போறாங்கன்றாங்க அதெல்லாம் வேற கதை நான் வெளியாடணும் உங்களை பற்றி சொல்றேன் ஏன் மைதரையன் வெளியேறணும் அப்ப உங்களுடைய தலைமை அப்படின்றது பலவீனப்பட்டு நிக்கிது திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தள்ளாடி இருக்குதுன்னு அர்த்தம்